SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, நரகத்தை உருவாக்கி கொள்ளாதே. புத்தர் மீது வெறுப்பு கொண்ட ஒருத்தன் அவரை சந்தித்த போது அவரோட முகத்துல காரி துப்பி உமிழ்ந்து விட்டான். அதை துடைத்து கொண்ட புத்தர், வேற ஏதேனும் சொல்ல விரும்புகிறாயா அப்படின்னு அமைதியாக கேட்டாரு. புத்தருடன் இருந்த சீடர் ஆனந்தனுக்கு பயங்கரமான கோபம் வந்துருச்சு. நீங்க அனுமதி கொடுத்தா அவனுக்கு நான் பதிலடி கொடுக்கறேன் அப்படின்னு சொன்னாரு கோபத்தோட. புத்தர் தனது சீடர்கிட்ட சொன்னாரு, ஆனந்தா, நாம் எல்லாருமே சன்னியாசிகள் அப்படிங்கிறத மறந்து விட்டாயா? இதோ இவரை பார், ஏற்கனவே இவர் கோபம் என்னும் நோயினால பீடிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய கோபமான முகத்தை பாரு, அவர் உடல் ஆடுகிறது. கோபப்படும் முன் அவர் மகிழ்வுடன் நடனம் ஆடிக்கொண்டிருந்திருப்பார் அப்படின்னு நினைக்கிறையா? அவர் தனது கோபத்தினால பைத்தியக்காரனாக மாறி உறைந்து போய் நிற்கிறார். இதை காட்டிலும் கொடிய தண்டனை வேறு ஏதாவது அவருக்கு நம்மளால கொடுக்க முடியுமா? எனக்கு என்ன பெரிய கெடுதல் நேர்ந்து விட்டது? என் முகத்தை துடைப்பதில் எனக்கு சிரமம் ஒண்ணுமே இல்லை. நீ கோபப்படாத. இல்லை என்றால் அவருக்கு நேர்ந்த சிரமங்கள் எல்லாமே உனக்கும் நேரும். உன்னை நீயே ஏன் தண்டித்துக் கொள்ள வேண்டும்? அவர் மீது கோவப்படாத, மாறாக இரக்கப்படு அப்படின்னு சொன்னாரு புத்தர். ஆனந்தருக்கு அதை கேட்டதும் அதிர்ச்சி ஆயிடுச்சு. பின்னர் புத்தர் தன் மீது உமிழ்ந்தவரை பார்த்து, நீங்க மிகவும் களைப்போட காணப்படுறீங்க. உங்களை நீங்களே தண்டித்து கொண்டது போதும். என்னிடம் நீங்கள் நடந்து கொண்டதை மறந்துவிட்டு வீட்டிற்கு போய் ஓய்வெடுங்க அப்படின்னு சொன்னாரு புத்தர். கோவப்பட்டவர் மிகுந்த அதிர்ச்சியில என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம நின்று கொண்டே இருந்தார். பின் அவர் புத்தர்கிட்ட மன்னிப்பு கேட்கவும் தொடங்கினார். புத்தர் சொன்னாரு, முதலாவதாக நான் உங்கள் மீது கோவப்படவே இல்லை. பின் எதற்காக நான் உங்களை மன்னிக்க வேண்டும்? இப்போது உங்களை பார்க்கையில எனக்கு மகிழ்ச்சி. ஏன்னா நீங்கள் உங்கள் துன்ப நிலையில் இருந்து மீண்டு நிம்மதியாக காணப்படுறீங்க. மீண்டும் இந்த தவறை யார்கிட்டையும் செய்து உங்களுக்குள் நீங்களே நரகத்தை உருவாக்கி கொள்ளாதீங்க அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பியும் போனார். இதை பார்த்த அந்த நபர் ஒரு கணம் தன்னை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தார். புத்தரை பின்தொடர்ந்து சென்ற சிஷ்யனான ஆனந்தாவிற்கு இது மிகப்பெரிய படிப்பினையாகவும் அமைந்தது. புத்தர் ஒரு விஷயத்தை கையாளும் தன்மையையும் அவருடைய பக்குவத்தையும் பார்த்து புத்தரின் மிகப்பெரிய மேன்மையை அறிந்து கொண்டாரு சிஷ்யர் ஆனந்தா. கோபம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இருக்கிற வெறுப்பை உமிழ்ந்து வெளில தள்ளிவிடும். அப்படி ஒரு சூழல் வரும்போது அமைதியாக நாம் இருக்க கற்றுக்கொண்டாலே போதும், நம்முடைய மனது தெளிவை அடையும். கோபத்தை எவன் வெல்கிறானோ அவனே வாழ்க்கையை வெல்ல தகுதியானவன் அப்படிங்கிறது தான் உண்மையான கருத்து. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.